நிகழ்ச்சியை வழங்கி சென்று எங்களுடைய சிவனிதாவுக்கும் ரேகாவுக்கும் நன்றி கூறிக்கொண்டு அப்படியே நாங்கள் தாமரை எஃப்எம்மின் நம்மன் திறமை என்ற நிகழ்ச்சியினூடாக இணைஞ்சிருக்கிறோம். நான் தான் என்று உங்கள் அன்பின் ஆர்ஜி ஷாலோமி. அப்புறம் என்னோட இணைஞ்சிருக்கிறாரு.
உங்கள் அன்பின் பண்பின் பாசம் மிகுந்த உங்கள் ஆர்ஜே ஃபயாஸ். சலமி, அதாவது நம்ம தாமரை எஃப்எம்ல எப்பவுமே புது புது நிகழ்ச்சிகள் அப்படியே அள்ளி கொடுக்குறது நம்ம தாமரை எஃப்எம் ஒரு ஸ்பெஷல்.
ஆமாம், வார வாரம் நாங்கள் வந்து ஒவ்வொரு சாட்டர்டே சண்டே அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் புது புது புதிய புதிய அப்படியே தலைப்புகளோடையும் நிகழ்ச்சிகளோடையும் வருவோம். எங்களுடைய நேயர்களை வந்து அப்படியே சந்தோஷப்படுத்துறதுக்காக இல்லையா?
ஆமா லக்ஷி, அதே போல சலோமி இன்னைக்கு பாருங்க, அதே மாதிரி தான் நம் மண் திறமை அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராமை நம்ம டெடிகேட் பண்ண போறோம். அதாவது இந்த ப்ரோக்ராம்ல வந்துட்டு நம் ஊரை சேர்ந்த ஒரு ஆளை பத்தி தான் நீ பேச போறோம். அவரோட திறமைகளை அப்படியே நம்ம ரசிகர்களுக்கு அப்படியே சொல்ல போறோம்.
ஆமாம், நம் மண், அதாவது வந்து நம்மளுடைய மண்ணில் இருக்கிறவங்க வந்து சாதிக்கும் போது அவங்களுடைய திறமைகளை வந்து நாங்கள் வந்து வெளிக்காட்டுறதுக்கு ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய தாமரை வானொலியின் ஊடாக வந்து நாங்கள் அறிவிக்கிறதுக்காக காத்துட்டே இருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நம்ம மண்ணில் வந்து சாதிச்ச ஒருத்தரை பற்றி தான் நாங்கள் நம்மளுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக பேச போகிறோம் இல்லையா ஃபயாஸ்?
ஆமா ஷலோ, அதாவது ஷலோ இப்போ பாருங்க, நம் மண் திறமை அப்படின்னு சொல்லக்குள்ள யாரை பத்தி பேச போறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம வியூவர்ஸ் ரசிகர்கள் எல்லாருமே அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், ரொம்பவுமே ஒரு எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. அவர் யாரு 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 அப்படின்னு வெயிட் பண்ணுங்க. நம்மளுடைய ஃபயாஸ் வந்து வெகு சீக்கிரத்தில் வந்து அதை அறிவிப்பார் யாரு யாருன்னு. அவர் வந்து உண்மையாக ரொம்பவும் ஒரு பெருமைப்படத்தக்கவர் அப்படின்னு தான் சொல்லலாமே வந்து இல்லையா?
ஆமா ஷலோ, அதாவது பாருங்க, இவர் ஒரு டிஜே மிக்ஸர், அதாவது சாங்ஸை புதுவிதமாக தயாரிக்கிறதுல ஒரு வல்லவர்.
ஆஹா, அதான் நம்மளுடைய நேயர்களுக்கு வந்து தெரிஞ்சிச்சு இல்லையா? நம்மளுடைய
அதாவது ஒரு டிஜே மிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அவர் தான். அதாவது பாருங்க, அவர் சாங்ஸை அவருக்கு தனிப்பட்ட முறையில் அவர் ஒரு தனிச்சையாக செயல்பட்டு அவர் எடுக்கிற எல்லா சாங்ஸையுமே அப்படியே தனிச்சையாக மாற்றிக்கிட்டே இருப்பார்.
அது வந்து ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லலாம் இல்லையா ஃபயாஸ்? அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் உள்ள திறமைகள், அது வந்து அவருடைய திறமை வந்து அவர் வந்து வழிகாட்டிக்கிட்டே இருக்காரு. மென்மேலும் வளர வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு நம்முடைய நிகழ்ச்சியின் வாயிலாக அவர் வந்து அவருடைய பாடல்களெல்லாம் அப்படி நாங்கள் நம்மளுடைய நிகழ்ச்சியில தாரத்துக்கு காத்துட்டே இருக்கிறோம்.
அதாவது நம்ம வியூவர்ஸ் அப்படி எல்லாரும் பாருங்க, இன்னைக்கு தரப்புற எல்லா சாங்குமே இன்னைக்கு அவரை பற்றி தான், அவர் ஆக்கத்தில் உருவான சாங் அப்படியே தான் நம்ம ரசிகர்களுக்கு அப்படியே இன்னைக்கு தரப்போகிறோம்.
ஆமாம், டிஜே சாங்ஸ் அப்படின்ற ரொம்பவுமே அற்புதமான பாடல்களெல்லாம் நம்மளுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக தந்திருக்காரு. நம்ம வந்து நிகழ்ச்சியில வந்து நாங்கள் வந்து அப்படியே தாரத்துக்காக காத்துட்டே இருக்கிறோம்.
ஆமாம் லக்ஷி, ஆமாம் ஷலோ. அப்போ அதுவும் இல்லாமல் ஷலோ, இப்போ நீங்கள் பாருங்கள், இன்னைக்கு என்ன அது யாரு யாருன்னு சொல்லி அப்படி நம்ம வியூவர்ஸ் ரசிகர் அப்படி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது யாருன்னு இப்போ சொல்லிடலாமா, இல்லை அவர் தயாரிப்பில் வெளிவந்த ஒரு பாடலை அப்படியே கேட்டு வந்துடலாமா?
நம்ம வந்து அவருடைய பேர் அப்படியே நம்மளோட நிகழ்ச்சியின் வாயில ஆரம்பத்தில் சொல்லிட்டு வந்து நம்ம பாடலை பார்த்தோம்னு சொன்னால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் ஃபயாஸ்.
<laughs> இல்லைங்க, அப்படிலாம் இல்லை. நாங்கள் இப்போ அவர் சொல்கிறதுக்கு முதல்ல அவர் திறமைகள் எப்படிப்பட்டதுன்னு நம்ம வியூவர்ஸ் பார்க்கணும்.
அதாவது வந்து அவங்களுடைய திறமை, அதாவது வந்து அவர் எப்படித்தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்மளுடைய நேயர்கள் வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம், நிச்சயமா. அதான்
ஆமாம், ஓகே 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 ஃபயாஸ், நம்ம வந்து இப்போ வந்து ஆரம்பத்திலே அவருடைய பாடலை அப்படியே கேட்டுட்டு வரலாம். நிகழ்ச்சியில வந்து தொடர்ந்து இணைந்திருங்கள். www.thamaraifm.com ஊடாக ஃபேஸ்புக் பேஜ் மூலமாக இணைந்து கொள்ளலாம். Tamarai FM online ரேடியோன்னு டைப் செய்து உங்கள் கருத்துக்களை அப்படியே எங்களுக்கு அனுப்பி வச்சுட்டே இருங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு ஆரம்பத்திலேயே பாடல் தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சியில் அணிவோம். இது உங்கள் Tamarai FM
வடப்போச்சு. சலோமி, அதாவது நம் மண் திறமை அப்படின்னு பார்க்கும்போது நமது ஊரை சேர்ந்த ஒருவரை பற்றி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா சலோமி?
ஆமா ஆமா, நம்மளுடைய ஊரை சேர்ந்தவர்
இப்போ நம்ம அடுத்ததா இப்போ பாருங்க, அவரோட ஒரு சாங், அவரோட ஆக்கத்தில் வெளிவந்த ஒரு சாங்கை பற்றி தான் இப்போ நம்ம கேட்க போகிறோம். நம்ம வியூவர்ஸ் அப்படி அதெல்லாம் கேட்டுட்டு அவர் யாரு அப்படி அதெல்லாம் நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க, யாரு அப்படின்னு சொல்லி இந்த பாடலை தொடர்ந்து
மீண்டும் நிகழ்ச்சியில் இணைவோம். இது உங்கள் Tamarai FM நம் மண் திறமைகள்.
வா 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 வெண்ணிலா, உன் கண்கள் மின்னலா, என் நெஞ்சில் நீயும் இறங்கி ஏதோ மாயம் செய்தாய். வா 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 வெண்ணிலா, உன் கண்கள் மின்னலா, என் நெஞ்சில் நீயும் இறங்கி ஏதோ மாயம் செய்தாய். என் அன்பே வா, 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 என் அன்பே வா. உன்னை பார்க்கும்போது நெஞ்சம் பயம் அறியாது, நீ பேசினாலே எதுவும் புரியாது.
DJ Mira.
கஞ்சாடை காட்டினாலே அவள் கண்ணால் காதல் ஊட்டினாலே என் நெஞ்சை வாட்டினாலே உன்னாலே எந்தன் ஹார்மோன் எல்லாம் தீப்பிடிக்க உன் தேக்கத்தில் நான் பூ பறிக்க உன்னை கொஞ்சம் முத்தம் இட்டு நான் சிரிக்க ஐயோ பெண்ணை நானும் ஆர்ப்பரிக்க உனக்கெனவே நான் காத்திருக்க என்னை நீயும் தொட்டால் போதும் விழுந்துடுவேன்.
வா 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 வெண்ணிலா.
DJ Mira.
உன் பேச்சு, உன் பார்வை எல்லாம் என் நெஞ்சுக்குள்ளே ஏதோ ஒன்று செய்கிறதே, என்ன மாயமோ புரியவில்லை. உன்னாலே என் வாழ்க்கை தடுமாறி போகிறதே, தடுத்திட நான் நினைத்தாலும் என்னாலே முடியவில்லை. என்னை என்ன செய்தாய் அன்பே, ஏதும் தெரியாமல் நானும் உன் பின்னால் சுற்றி வருவேன். என் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் இதயத்தின் நடுவே அன்பே கட்டிடுவோம் காதல் பாலம், அதில் இருவரும் கைகள் கோர்த்து நடந்திட வேண்டும்.
DJ Mira.
I see Techno Creations.
DJ Mira.
அட்டகாசமான டிஜே மியூசிக்கோட அப்படியே ஒரு சாங்கை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ யார் அப்படின்னு நான் வந்து நம்ம சொல்றதுக்காக நம்மளுடைய ஃபயாஸ் காத்துக்கொண்டே இருக்கிறார். நம்மளுடைய நேயர்கள் கூட வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க ஃபயாஸ். ஸோ வந்துட்டு நீங்கள் எந்த ஒரு அதாவது வந்து டைம் எடுக்காம அப்படியே சொல்லிடுங்க யாரு அப்படின்னு.
ஷலோ, அதாவது நம்ம ரசிகர்கள் அப்படியே எதிர்பார்ப்பட்டு இருக்காங்க, யாரு அந்த நம்மன் திறமையில இன்னைக்கு நீங்க பேச போது யாரு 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 அப்படின்னு நம்ம வியூவர்ஸ் அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. சலோமி, யாருன்னு சொல்லிடலாமா?
நிச்சயமாக ஃபயாஸ் வந்து நம்ம வந்து அப்படியே சொல்லி ஆகணும் தானே, அவங்களும் வெயிட் பண்ணி கொண்டிருப்பாங்க நம்மளுடைய நேயர்கள் கூட.
சரி, அவரை யாருன்னு சொல்றதுக்கு முதல்ல ஒன்னே ஒன்று, அதாவது இவரை திறமைகள் ஒன்று டிஜே மிக்ஸ் சாங் அப்படியே பெஸ்ட்டாக கொடுப்பாரு.
ஆமா ஆமா ஆமா, அந்த இப்போ வந்து கேட்டுட்டு வந்த பாடல்லே வந்து எல்லாமே விளங்கிச்சு.
அதாவது
அவர் வந்து சாங் வந்து ரொம்பவுமே அருமையா அப்படியே அந்த டிஜே மிக்ஸோட அப்படியே கொடுத்துருக்காரு. ரொம்பவும் அருமை, ரொம்பவும் அருமை, ரொம்பவும் அற்புதம் அப்படின்னு தான் சொல்லலாம்.
ஆமா ஷலோ, அது மட்டும் இல்லாமல் ஷலோ, இவர் யாருன்னு அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்முனையில் அமைந்திருக்கிற நட்பட்டி முனையைச் சேர்ந்த ஹசீப், மீரா சாஹிப் முகமது ஹசீப் அப்படி சொல்றவர் தான் நம்ம இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் அவரை பற்றி தாங்க பேச போகிறோம்.
ஹசீப்.
மீரா சாஹிப் ஹசீப்.
ஆமா ஆமா, அவர் தான் அவர் தான் அவர் தான் அவரே தான். ரொம்பவும் அற்புதமான மியூசிக்கல் அப்படியே மிக்ஸோடு அப்படியே கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிக்கொண்டு அந்த அடுத்ததான் வந்து அவர் வந்து அவருடைய பாடல்கள் எல்லாம் ரொம்பவுமே ஒரு, அதாவது அந்த ரொம்ப அந்த அவருடைய பாடல்கள் வந்து அவர் கொடுக்குற அந்த மிக்ஸ் வந்து ரொம்பவுமே ஒரு அருமையானது, அதாவது ரொம்பவும் கேட்கக்கூடிய விதத்தில் இருக்கும் இல்லையா ஃபயாஸ்?
ஆமாம் ஆமாம் ஷலோ, அதாவது பாருங்க, மீரா சாஹிப் முகமது ஹசீப் அப்படின்னு சொன்னாலே இப்போ இவர் அவர் ஊரை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ஃபேமஸ்.
ஆமா ஆமா, ரொம்பவும் ஒரு ஃபேமஸான, அதாவது வந்து ரொம்பவுமே ஒரு தெரிந்த ஊர் அப்படின்னு தான் சொல்லலாம்.
அதாவது இவர் ஊருக்கு ஒரு பெருமை இவரால் தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம் இல்லையா?
ஆமா ஆமா, அதாவது வந்து ஊருக்கு ஒரு பெருமை என்னைக்குல நம்முடைய ஹசீப் அவரால் மட்டும்தான் முடியும். அது அவரால் தான், அவர் தான் அந்த அவருடைய ஊருக்கு வந்து ஒரு நல்ல பேரை எடுத்து கொடுத்துருக்காரு அப்படின்னு வந்து சொல்லிக்க முடியும் நம்மளுடைய நிகழ்ச்சியில.
ஆமாம் ஷலோ, அது மட்டும் இல்லாமல் ஷலோ, அவரை இன்னொரு உருவாக்கத்தில் அவரை உருவாக்கத்தில் இருந்து இன்னும் ஒரு பாடல் அப்படியே கேட்டு மீண்டும் நிகழ்ச்சிக்கு இணையலாமா?
ஆமா ஃபயாஸ், வந்து அடுத்ததான் வந்து நாம வெயிட் பண்ணக்கூடாது. அடுத்ததான் அவரோட பாடலை கேட்டுட்டு மீண்டும் நிகழ்ச்சியில் இணைவோம். இது உங்கள் Tamarai FM நம்மன் திறமைகள்.
DJ Mira.
DJ Mira.